Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கர்மான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, திருப்பி அடிக்கிற கர்மா. அது ஒரே அடியா திருப்பி ஒருத்தரை அடிச்சிருக்கு. எப்படிங்க நடந்ததுன்னு கேட்டாங்க இல்லைங்களா, இப்படிதான்ப்பா நடந்ததுன்ட்டு கர்மா பாருங்க, கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்த காட்சியை திருப்பி அடிச்சு காட்டியிருக்கு. காட்டி கொடுத்த வீடியோவில் திருப்பி அடித்த கர்மா காட்சியை குறித்தும் அவர் எங்க போயிட்டு வந்திருந்தாருங்க? மலேசியாவில். இதற்கு முன்பாக எந்த ஒரு டாப்ல இருக்கிற நடிகரும் பாருங்க இவ்வளவு பெருமை பேசியிருக்க மாட்டாங்க. ஏன் இவ்வளவு பெருமைங்க? வருங்கால சிஎம் இல்லைங்களா, அதுவும் பாருங்க கடைசியாக நடிக்கிற திரைப்படம் வேற சொல்லியிருக்காரு. அந்த மலேசியாவில் நடந்த நிகழ்ச்சியை குறித்தும் திருப்பி அடித்த கர்மாவையும் குறித்தும் சேர்த்து தான் பாருங்க ஒட்டுமொத்தமாக இந்த காணொலிகளை பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிகளை போயிடுவோம். நேற்றைக்கு முன்தினம் மலேசியாவில் நடந்து முடிந்த ஜனநாயகன் திரைப்படத்தோட, சாரி, விஜய் அவர்கள் கடைசியாக நடித்து வெளிவர இருக்கும் ஜனநாயகன் என்கின்ற திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் விழா நடந்து முடிந்தது. ஏகப்பட்ட எக்கச்சக்கமாக விதிக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் தமிழ்நாடு அரசு, திமுக அரசு எதுவும் விதிக்கலைங்க. மலேசியன் கவர்மெண்ட், மலேசியா போலீஸ் விதித்த எக்கச்சக்கமான கட்டுப்பாடுகளுடன் தொடங்கிய அந்த நிகழ்ச்சியில் பாருங்க, அனைத்து கட்டுப்பாடுகளையும் பிரேக் பண்ணிட்டு வழக்கம் போல இங்க பண்ற தற்கொலைத்தனத்தை அங்கேயும் பண்ணியிருக்காரு பாருங்க ஒருத்தர். கட்சி அடையாளம் இந்த நிகழ்ச்சியில் எதுவும் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னதையும் மீறி டிவிகே டிவிகே டிவிகேன்னு கத்திக்கின்னு கொடியை வச்சு நிற்காரு. உடனடியாக அந்த நபர் கைது செய்யப்படுகிறார். அனைத்து விதிகளையும் மீறி கொடியை காட்டியதற்காக கைது செய்யப்பட்ட அந்த காட்சி எல்இடி வாயிலாக விஜய் பார்த்து விட்டு, என்னப்பா இது, யார் அது, என் தொண்டன் மீது கை வைப்பது, மலேசியா தாங்காது, அவரை இங்கேயே விட்டுட்டு போங்க, வந்த வழியை திரும்பி போங்கன்னு போலீஸ்க்கு ஆர்டர் போட வேண்டியதானே மைக்கிலேயே, சும்மா தானே நீங்க வேடிக்கை பார்த்துன்னு கத்தி இருப்பார். ஒரு வேளை பாருங்க, இதை போன்ற ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டில் உருவாகி இருந்தால். ஆனா பாருங்க, நடந்தது மலேசியாவில். கப் சிப் சிப் கப் செய்த கலைபரங்கள், நடந்த கைது சம்பந்தமான விஷயங்கள்லாம் ஒரு ஓரமாகட்டும். இப்போ விஜயோட ஸ்பீச்குள்ள வந்துருவோம். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் தான் உலகத்திலே நம்பர் 1 ஸ்டார் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பில்டப் பண்றாரு பாருங்க. அந்த மாதிரி ஒரு பில்டப் பண்றாரு. இதை சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியல, பட் இருந்தாலும் சொல்றேன், ஒரு வித வலியோடு சொல்கிறேன். இந்த ஜனநாயகன் தான் என்னுடைய கடைசி திரைப்படம்.
சொல்லாமா வேணாமான்னு தெரியல, என்னோட கடைசி படமான.
ஏன் அப்படி? நன்றி கடன். இத்தனை ஆண்டு காலம் என்னுடனே எனக்காக பயணித்த ரசிகர்களுக்காக நான் எதையுமே திருப்பி செய்யாம போயிட்டேன்னா நன்றி இல்லாதவன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? சோ அந்த நன்றி கடனுக்காக
இந்த விஜய் சும்மா நன்றின்னு சொல்லிட்டு போறவன் கிடையாது, நன்றி கடனை தீர்த்துட்டு தான் போவான்.
கடந்த 30 ஆண்டு காலமாக எனக்காக கவுண்டர்ல நின்று டிக்கெட்டு வாங்கி படத்தை பார்த்த எனது ரசிகர்களுக்காக அடுத்த 30 ஆண்டுகளுக்கு நான் அவர்களுடன் துணையாக இருக்க போகிறேன்.
அதனாலதான் நான் என்ன டிசைட் பண்ணேன்னா, அடுத்த 30 33 வருஷத்துக்கு அவங்களோட நான் நிக்கிறோம்னு முடிவு பண்ணிட்டேன்.
எனக்குன்னு ஒண்ணுனா வந்து தியேட்டர்ல நிக்கிறாங்க, நாளைக்கு அவங்களுக்குன்னு ஒண்ணுனா அவங்க வீட்டுல போய் நிக்கணும்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாதுங்க, அடுத்த 30 ஆண்டுகளுக்கு, அதாவது 2026ல இருந்து 2056 முட்டம் 6 பேட்ச் ஆட்சியில் நான் தான் பர்மனன்ட் சிஎம் அப்படின்றத கிளைம் பண்ணிக்கிறாரு. அடுத்த 30 ஆண்டுகளுக்கு அவர்களுடன் நான் துணையாக இருக்க போகிறேன் என்று. தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, சிஎம் முதல்வர் அப்படின்ற ஒரு சீட்டு பதவியை பிடிச்சி அடுத்த 30 ஆண்டு காலம் உங்க ரசிக ஜாம்பிஸ் கூட்டத்துக்கு துணையா நிக்கிறதுலாம் கூட இருக்கட்டும். கண்ணுக்கு முன்னாடி கரூர்ல கொத்து கொத்தா பாருங்க மயக்கம் போட்டு விழுறாங்க, உயிர்கள் பறி போகுது. எனது ரசிகர்களுக்காக நான் சினிமாவை விட்டுட்டு 30 வருஷம் உங்களுக்காக அடுத்த 30 வருஷம் நான் உங்களோடு நிக்க போறேன்னு சொல்றவர் நின்னுக்காரு பாருங்க, அங்க நின்னுக்காரு. அவரோட கண்ணுக்கு முன்பாகவே, விஜயோட கண்ணுக்கு முன்பாகவே யாரோ ஒருத்தர் அவருடைய உயிரை பணயம் வைத்து கீழே இருக்கிறவங்களை காப்பாத்தி மேல தூக்குறாரு. ஆனா பாருங்க, அடுத்த 30 வருஷம் 6 பேட்ச் பர்மனன்ட் சிஎம் ஆகி உங்க கூட துணையா நிக்க போறேன்னு சொல்றவர் வேடிக்கை பார்த்துருக்காரு. ஏன் அடுத்த 30 வருஷம் நான் உங்களுக்காக துணையா இருக்க போறேன்னு சொல்றவர் 30 நொடியில அங்கேயே கீழே இறங்கி போயிட்டு அவங்க கூட துணையா நின்று இருக்கலாமே. ஏன் நிக்கலங்க? வேடிக்கை மட்டும் பார்த்துனுக்குறோம். சிஎம் அப்படின்னு ஒரு சீட்ல உட்காந்தி தான் துணையா இருப்பேன்னு சபதம் ஏதாவது போட்டிருக்கீங்களா? வேண்டுதலா? விரதமா? கண்ணுக்கு முன்னாடி இவரை பார்ப்பதற்காக கூடியிருந்த கூட்டத்துல வண்டியை விட்டு ஏத்தி நெரிசலை ஏற்படுத்தி கொத்து கொத்தா பாருங்க இறந்து போயினுக்கிறாங்க, உசுறுகள் பறி போயின்னு இருக்கு. ஆனா பாருங்க, இவருக்கு கொடுத்த டார்கெட்டு ஸ்கிரிப்டை படிச்சு முடிச்சு அந்த பாட்டை பாடுற மட்டும் அங்க அந்த மாதிரி ஆட்டம் ஆடிட்டு அடுத்த 30 ஆண்டுகளுக்கு துணையா நிக்க போறாராம். சரி நின்னுக்கங்க. அப்படி நிற்கிறத பார்ப்பதற்கு முன்பாக இந்த வீடியோ பார்த்துருங்க,
காலையில் 6 மணிக்கு வாங்கன்னா எனக்கு 6:05க்கு நான் போனால் கூட எனக்கு ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த ஒரு பங்க்சுவாலிட்டி வந்து எனக்கு இன்னும் பெரிய கற்றுக் கொடுத்துட்டாரு. உண்மையில ஒரு 5 மினிட்ஸ் லேட்டாக போனால் கூட நான் என் டிரைவரை போட்டு கத்துவேன், சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க அப்படின்ட்டு. அது என்னமோ அவங்க 6 மணிக்கு போய் 7 மணிக்கு ஷாட் எடுத்தாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. 6 மணிக்கு சொன்னால் 6 மணிக்கு நான் இருக்கணும். ஸோ அந்த ஒரு விஷயம் எனக்கு இன்னும் வந்து ஷூட்டிங்காக இருக்கட்டும், ஏதாவது சொன்ன ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், சொன்ன டைமுக்கு போகணுன்றது எனக்கு வந்து ஒரு
பார்த்துக்கோங்க மக்களே, நண்பர்களே, முக்கியமா ஜாம்பிஸ் கூட்டங்களே பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா பார்த்துட்டு இருப்பாங்க, இதையும் ஷேர் பண்ணிட்டு இருப்பாங்க. எங்க தளபதி பாத்தீங்களா டைமை எப்படி மெயின்டைன் பண்றாருன்னு சொல்லி வேமா சூசோ இல்லாம ஷேர் பண்ற அந்த கூட்டம் முக்கியமா பாருங்க. ஷூட்டிங்னா கரெக்டா ஃபிக்ஸ் பண்ண டைமுக்கு முன்னாடி போய் சேரணுமே தவிர 5 நிமிஷம் லேட்டா போயிட்டா கூட அந்த நாள் முழுக்க எனக்கு எதையோ இழந்த மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும்னு சொல்லக்கூடிய இதே விஜய் தான் கட்சி தொடங்கி அடுத்த 30 ஆண்டுகளுக்கு என்னுடைய ரசிக கூட்டத்துக்கு நான் சேவை செய்ய வந்திருக்கேன்னு சொல்ற விஜய் கட்சி தொடங்கி அவர் போட்ட முதல் கூட்டத்திலிருந்து கடைசியாக நடந்த கரூர் கூட்டம் வரைக்கும், அதாவது உயிர் பலி நேர்ந்ததற்கு பிறகு அவர் போட்ட கூட்டத்தை பத்தி சொல்லலைங்க, கரூர் வரைக்கும் போட்ட கூட்டத்துல எந்த டைம்லயாவது சொன்ன நேரத்துக்கு வந்து நின்று இருக்காரா?
நாமக்கல்லுக்கு 8:45 மணிக்கு நான் மக்கள் சந்திப்பு நடைபெறும் இடத்துல இருப்பேன்னு சொல்றாரு, டைமை ஃபிக்ஸ் பண்றாரு. ஆனால் சென்னை ஏர்போர்ட்டுக்கு அவர் வருவதே 8:45 மணிக்கு. அப்ப நாமக்கல்லில் மக்கள் சந்திப்பு நடைபெறும் இடத்துக்கு 8:45 மணிக்கு விஜய் நிற்பார் அப்படின்னு சொன்ன அந்த 8:45 மணி நேரத்துல சென்னை ஏர்போர்ட்ல இருக்கிறாருன்னு சொல்லும்போது அப்போ எப்போ ஃப்ளைட்டை பிடிச்சி எப்போ வந்து சேர்ந்து எப்போ நாமக்கல்லில் மக்கள் சந்திக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துருப்பாருங்க? கூட்டி கேச்சு கணக்கு போட்டு பார்த்துக்கங்க. அதை அடுத்து கரூர் 3 to 10 இதுதான் அனுமதி வாங்கிய நேரம். ஆனால் 12 மணிக்கே விஜய் மக்கள் சந்திப்பு நடைபெறும் இடத்திற்கு வருவார் அப்படின்னு அறிவிச்சாங்க.
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் 12 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சு.
ஷூட்டிங் 5 நிமிஷம் லேட்டா போனாலே தாங்கிக் கொள்ள முடியாத விஜய் அவர்கள் என்னைக்காவது லேட் ஆச்சுன்னா டிரைவரை ஃபோர்ஸ் பண்ணுவாராமே, சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்கன்னு சொல்லி. அப்பேற்பட்ட உணர்வுள்ள விஜய் அவர்கள் கரூருக்கு வரன்னு சொன்ன நேரத்தில் இருந்து பல மணி நேரங்கள் கழித்து 12 மணிக்கு வருவார் அப்படின்னு சொன்னதை நம்பி கூட்டம் பாருங்க எவ்வளவு கூடியிருக்காங்க. 5 நிமிஷம் லேட்டா போனாலே தாங்கிக் கொள்ள முடியாத விஜய் இவரை பார்ப்பதற்காக கூடியிருந்த கூட்டத்தை இத்தனை மணி நேரங்கள் காக்க வச்சிருந்தாரு. ஏன் காக்க வச்சிருந்தார்னா கூட்டத்தை கூட்டுவதற்கு, அதிகப்படியான கூட்டத்தை உருவாக்குவதற்கு. எனக்கு தான் பாருங்க எல்லா கட்சியை காட்டிலும் திமுக அதிமுகவை காட்டிலும் எனக்கு தான் அதிகப்படியான கூட்டத்தோட பலம் இருக்குன்னு காட்டுறதுக்காகத்தான் பாருங்க இந்த மாதிரி ஒரு கேவலமான மோசமான வேலையை செய்தார். ஒரு வித வலியோடு அந்த வலியை ஏற்றுக்கொண்டு சினிமா உலகை விட்டு விலகி மக்களுக்காக அடுத்த 30 வருஷம் சேவை செய்ய போறேன்னு சொல்ற விஜய் கடைசியாக கடைசியாக கலந்து கொள்கிறேன் என்று சொன்ன அந்த சினிமா நிகழ்ச்சி மலேசியா ஆடியோ லான்ச் விழாவில் கூட ஒரு நாளுக்கு முன்னாடி போய் ரீச் ஆயிடுறாரு. எனக்காக 30 வருஷம் கவுண்டர்ல கியூல நின்று டிக்கெட்டு வாங்கி படத்தை பார்த்த எனது ரசிகர்களுக்காக அடுத்த 30 வருஷம் நான் துணையாக நிற்க போறேன்னு சொன்ன விஜய் ஒரே ஒரு நாள் கூட பாருங்க மக்கள் சந்திப்பு நடைபெறும் இடத்திற்கு சொன்ன நேரத்துக்கு போய் சேர்ந்ததே கிடையாது. ஆனா சினிமா விழான்னு சொன்னா ஒரு நாள் முன்னாடியே வந்து துண்டு போட்டு உட்கார்ந்துருக்காருன்னா பாத்துக்கோங்க. அதே சிஎம் ஆகி சேவை செய்ய போற வரிசையில சினிமா ஷூட்டிங் எடுக்கிற காட்சி சமயத்திலேயே பாருங்க ஹீரோ விஜய் டைலாக் பேப்பரை பார்த்து பார்த்து படிச்சே ஷூட் பண்ணி ஃபைனல் அவுட்புட்ல கூட பேப்பரை வைத்தே படிப்பதை போன்ற காட்சியில ஹீரோ நடிச்சா இவரது ரசிக கூட்டங்களை ஏத்துப்பாங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா, இருங்க இருங்க, ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு பார்த்து பார்த்து படிக்கிற மாதிரியே காட்சியை எடுத்து ஃபைனல் அவுட்புட் சினிமா காட்சியில வச்சா இவரது ரசிகர்கள் ரசிப்பாங்களா, பார்ப்பாங்களா, ஏத்துப்பாங்களா? அட சினிமா காட்சி வேண்டாங்க, சினிமா சம்பந்தப்பட்ட விழா நடத்துகிற நாள் முதல் கடைசியாக நான் கலந்துக்கிற இந்த விழான்னு சொல்லி பில்டப் பண்ற அந்த மலேசியா ஆடியோ லான்ச் விழாவில் கூட கையில ஸ்கிரிப்ட் பேப்பர் எழுதி வச்சு படிக்கிறாரா? இல்லைங்களே, ஸ்கிரிப்டெல்லாம் இல்லாம தான் பேசியிருக்காரு. அப்போ மக்கள் சந்திப்பு நடத்துறேன்னு சொல்லி நடத்துற எல்லா மேடையிலும் எதற்காக ஏதோ எக்ஸாம் எழுத போற மாதிரி பேடு கிளிப்பெல்லாம் வச்சு பக்கம் பக்கமா புரட்டி புரட்டி எழுதி வச்சு மனப்பாடம் பண்ணாம கூட பார்த்து பார்த்து ஒப்பிக்கிறாரு.
ஆனால் சினிமா ஷூட்டிங்கு கரெக்டான டைமில் போய் சேரணும், சினிமா சம்மந்தப்பட்ட விழாவில் எழுதி வச்சு படிக்கக்கூடாது, ஒப்பிக்கக்கூடாது, நல்லா நீட்டாக அழகாக பேசணுன்ட்டு உளமாற உளமாற சினிமா சம்பந்தப்பட்ட விழாக்களில் மட்டும், சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் இதை போன்று விரும்பி செயல்படுகின்ற விஜய், அப்போ ஏங்க நான் அரசியலுக்கு வந்துட்டேன், மக்கள் சேவை செய்ய போறேன்னு சொல்றேன், இந்த மாதிரி பக்கம் பக்கமாக பக்கம் பக்கமாக எழுதி வச்சு படிக்கிறாருங்க. ஏன்னா இது ஷூட்டிங் இல்லை இல்லைங்களா? விஜய் ஷூட்டிங்கில் தப்பாக பேசிட்டாருன்னா டேரக்டர் உடனே கட் பண்ணிட்டு டைலாக் தப்பாக சொல்லாதீங்கன்னு சொல்லி கொடுத்து கரெக்டாக வர வரைக்கும் ரீடேக் எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் ஸ்டேஜில் அந்த மாதிரி ரீடேக் எடுக்க முடியாது இல்லைங்களா? சினிமா சம்பந்தப்பட்ட விழாவில் ஸ்கிரிப்ட் இல்லாம பேசக்கூடிய விஜய், மக்களுக்காக அடுத்த 30 ஆண்டுகள் நான் சேவை செய்ய வந்திருக்கேன்னு சொல்ற இந்த சேவகன் விஜயால மக்கள் பிரச்சனையோ மாநில பிரச்சனையோ மாநிலத்துக்குள்ள இருக்கிற பிரச்சனையை குறித்தோ எந்த ஒரே ஒரு வரி எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை பார்க்காம ஏன் விஜயால பேச முடியலங்க?
உடனே இந்த இது எடுத்துட்டு வந்துருவாங்க. இந்த மாதிரி
ஏன் தெரியுங்களா? விஜய்க்கு மக்கள் என்றால் என்னவென்றே தெரியாது, மக்கள் பிரச்சனை என்றால் என்னவென்றே புரியாது. மக்கள் பிரச்சனையோ மாநில பிரச்சனையோ மாநில சுயாட்சியோ கூட்டாட்சியோ எந்த ஒரு ஈர வெங்காயமோ விஜய் அவர்களுக்கு தெரியாது. கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக கேரவன் வேன் என்கின்ற சொகுசு வாழ்க்கையிலேயே பாருங்க ஊறிக்கொண்டிருந்தவர் தான் இந்த நடிகர் விஜய் என்பவர். இயக்குனர் எஸ்.ஏ. சந்திரசேகர் என்பவரின் மகனான விஜய் தன்னுடைய அப்பா ஒரு இயக்குனர் என்கின்ற ஒரு முகவரியை பயன்படுத்தி தான் பாருங்க இந்த கதாநாயகன் என்கின்ற இடத்துக்கே ஆரம்பத்திலே வந்தார். நாளைய தீர்ப்பு என்கின்ற திரைப்படத்தின் மூலமாக கதாநாயகனுக்கு முன்பாக சிறுவன் வேடத்தில் அவருடைய தந்தை படத்தில் மட்டும்தான் பாருங்க நடிச்சிருக்காரு ஒரு சில திரைப்படங்களில். அதெல்லாம் கூட ஒரு வாரம் வந்துட்டு போட்டோம். கதாநாயகனாக விஜய் அறிமுகமாகிய அந்த நாளில் இருந்து அரசியல் கட்சி தொடங்குவதற்கு முன்பாக நடித்த திரைப்படம் வரைக்கும், ஏன் ஜனநாயகன் திரைப்படம் வரைக்குங்க, மக்களை சந்திக்க போறேன்னு சொல்ற அந்த மக்கள் நிகழ்ச்சிக்காக வருகின்ற அந்த நொடி வரைக்கும் பாருங்க, ஏசி கேரவன் வேன்குள்ளதான் பாருங்க அவருடைய சொகுசு வாழ்க்கை தொடர்ந்து கொண்டிருந்தது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்படி சொகுசான வாழ்க்கைக்கு சொந்தக்காரராக இருக்கும் விஜய்க்கு மக்கள் பிரச்சனை, மாநில பிரச்சனை, மாநில சுயாட்சி எப்படிங்க தெரியும்? ஈரோட்ல எதுங்க பிரபலம்? மஞ்சள். அதை எழுதி கொடுத்துருங்கப்பா, நான் மறந்துடுவேன். போன உடனே எடுத்தெடுப்புல மஞ்சள்
மஞ்சள் மஞ்சள் அப்படி அந்த மஞ்சள்னாலே ஒரு தனி வைப்பு தாங்க.
அடுத்து ஈரோட்ல எதுப்பா பிரபலம்? ஏங்க நம்ம கட்சியோட கொள்கை தலைவர்னு சொல்றீங்களேங்க பெரியார் அவர்கள். ஓ ஐயோப்பா மந்திர போறோம்ப்பா, ஞாபகமா எழுதிடுங்க, பிராக்கெட் போட்டு எழுதுங்க, ரெட்ல மிஸ் பண்ணாம படிக்கணும். பெரியார், அதற்கப்புறம் கைத்தறி நெசவாளர்கள், இதெல்லாம் ஹைலைட் பண்ணி எழுதுங்கப்பா, மறக்காம நான் அந்த இடத்துல போயிட்டு பேசணும்னு ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அவர் போகும்போது மக்கள் பிரச்சனையை பத்தி பேசாருன்னு சொல்றாங்க. தப்பு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவர் மக்கள் பிரச்சனையை பத்தி மாவட்ட வாரியாக போயிட்டு பேசல, எழுதி கொடுத்ததை படிக்கிறாரு. இவர் தான் அடுத்த 30 ஆண்டுகள் கண்டினியூவா பாருங்க, 6 பேட்ச் ஆட்சியில நிரந்தர சிஎம் ஆக இருந்து என்னுடைய ரசிகர்களுக்கு நான் துணையா நிக்க போறேன்னு சொல்ற இவரால் ஆத்மார்த்தமா மனசார மக்கள் பிரச்சனை எடுத்து பேசுறதுக்கு இவருக்கு தெரியாது, சுய சிந்தனை கிடையாது.
ஆனா உலகமே போட்டி போட்டு வாங்குற மஞ்சளை மதிப்பு கூட்டி விற்பனை செய்ய, அதாவது அதோட வேல்யூ இன்க்ரீஸ் பண்ணி நம்ம விவசாயிகளுக்கும் இந்த மாவட்ட மக்களுக்கும் நன்மை செய்ய இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்காங்கன்னு யோசிச்சு பார்த்தா ஒரு பெரிய ஜீரோ தான்.
இதே சினிமா ஷூட்டிங்கோ சினிமா சம்பந்தப்பட்ட விழாவோ குறித்த நேரத்துக்கு முன்னாடியே போவேன், ஸ்கிரிப்டெல்லாம் பார்க்காம அப்படியே படிப்பேன்னு சொல்லக்கூடிய விஜய் அந்த விழா மேடையில், மலேசியா விழா மேடையில் ஒரு சில கேள்விகள்லாம் அவங்ககிட்ட கேட்டாங்க. அதில் துரோகத்தை குறித்து கேட்டாங்க. தமிழில் எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை துரோகம் அப்படின்னாரு. தப்பு, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
துரோகம்.
தமிழ்ல எனக்கு பிடிக்காத ஒரே வார்த்தை அதுதான் துரோகம்.
விஜய் என்கின்ற ஒரு நடிகரை தாண்டி தமிழ்நாட்டுக்கு இவரை தவிர மிகப்பெரிய துரோகம் செய்யக்கூடிய நபரை இதற்கு முன்பாகவும் சரி இவருக்கு பின்பாகவும் பார்த்ததே கிடையாது, பார்க்கவும் முடியாது. சினிமா ஹீரோ என்கின்ற ஒரே ஒரு தகுதி அடையாளத்தை மட்டுமே வைத்து எப்படியாவது என்னை முதல்வர் சீட்டில் கொண்டு போய் உட்கார வச்சிருங்கன்னு சொல்ற இந்த துரோகத்தை தாண்டி தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒட்டுமொத்தமாகவே செய்கிற துரோகம் வேற ஏதாவது இருக்குதா? இருக்குது, இன்னும் நிறைய இருக்கு. ஒரு 23 27 நிமிஷத்துக்கு மேலே பேசியிருக்கார் போல அந்த மலேசியா மேடையில். அந்த மாதிரி பேசின அந்த இடத்துல கேட்கப்பட்ட கேள்வியில இந்த ஒலியே வழி என்னமோ சொன்னாரே,
நீ பற்ற வைத்த நெருப்பொன்று.
ஒரு ஒளி ஒன்று பிறக்கும், அந்த ஒளி நம்மளை வழி நடத்தும்.
கண்டிப்பா பிறந்த ஒளி அந்த ஒளியின் மூலமாக காட்டிய வழி காட்டிடுச்சு, துரோகத்தோடு சேர்த்து. அதுவும் பாருங்க கர்மாவோடு கலந்து. என்ன கர்மாங்க, அதோ பாருங்க. மலேசியாவில் ஆடியோ வெளியீட்டு விழா நிகழ்ச்சியை முடித்து விட்டு சென்னை ஏர்போர்ட்டுக்கு ரீச் ஆகிறாரு. ரீச் ஆன விஜய் தான் பாருங்க வெளியே வந்து நிற்காரு. இவரது ரசிக ஜாம்பிஸ் கூட்டம் வழக்கம் போல தள்ளுமுள்ளு தள்ளுமுள்ளு பண்ணி தள்ளுங்கப்பா தள்ளுங்கப்பா தள்ளுங்கப்பா, என் தலைவன் முகத்தை நான் பார்க்கணும், எப்படியாவது செல்ஃபியை நான் எடுத்துக்கணும்னு தள்ளி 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 கடைசியில் பாருங்க இந்த ஜாம்பிஸ் கூட்டத்தோட தலைவனையும் கீழே தள்ளிட்டாங்க. இவரோட ரசிகர்கள் ஜாம்பிஸ் கூட்டம் தள்ளுமுள்ளு ஏற்படுத்தி அவரை கீழே தள்ளினதுல தட்டு தடுமாறி கூட்டத்துக்கு நடுவுல கீழே விழுந்து சிக்கிய விஜய அவரது பாதுகாப்புக்காக இருக்கிறவங்க மேல தூக்குறாங்க. எந்திரிங்க சார், எந்திரிங்க சார், ஐயோ கீழே தள்ளிட்டாங்களே, எந்திரிங்கப்பா, ரொம்ப அசிங்கமா போச்சு குமாரா, அதெல்லாம் காருக்குள்ள உட்காந்து ஃபீல் பண்ணிக்கங்க சார், உள்ள போங்க முதல்லன்னு சொல்லி பிடிச்சி தள்ளுறாங்க உள்ள. இப்போ மிஸ்டர் விஜய் சார், நீங்க கீழே விழுந்தீங்களே, உங்களை பார்க்கறதுக்காக கூடி இந்த கூட்டம் உங்களையே கீழே தள்ளி நசுக்குனாங்க இல்லைங்களா, அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுங்களா?
காலம் வடுக்களை ஆற்றும், ஆனால் கயவர்கள் செய்த பாவங்களும் வினைகளும் உறுத்து வந்து ஊட்டும். இதற்கு பெயர்தான் கர்மா கர்மா என்று அழைப்பார்கள். என்னதான் கரூர்ல 41 உயிர்கள் பறிபோனதற்கு மூல காரணமாக இருந்த உங்க கட்சி கூட்டமோ நீங்களும் தான் என்கின்ற உண்மையை நீங்க எவ்வளவுதான் மூடி மறைத்தாலும், ஆனால் கர்மா இருக்கு இல்லைங்களா, கர்மா அது உங்களை சும்மா விடாது. விடாது கருப்புன்னு சொல்ற மாதிரி கர்மா விடாமல் துரத்தும். துரத்தின்னு வந்து உங்களை அடிச்சுது பார்த்தீங்களா? உங்க ரசிக கூட்டமே உங்களை எப்படி கீழே தள்ளினாங்க. கீழே விழுந்த உங்களை சுத்தி ஆட்கள் நிறைய இருந்ததால உங்களை தூக்கி விட்டாங்க. சேஃபா கொண்டு போயிட்டு தூக்கி கார்ல சேர்த்தாங்க. ஆனால் கரூரில் உங்களை பார்ப்பதற்காக கூடியிருந்த கூட்டத்துக்கு நடுவில் வண்டியை விட்டு ஏத்தி நெரிசலை ஏற்படுத்தி கீழே விழுந்தவர்களை தூக்கி விடுறதுக்கு ஆள் கிடையாது. நீங்க லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுத்து உங்களுக்கு பாதுகாப்புக்காக வைத்திருந்தவர்கள் நீங்க கீழே விழுந்த உடனே டக்குன்னு பாருங்க உங்களை தூக்கி காருக்குள்ள கொண்டு போய் சேவ் ஆக்கிடுறாங்க. ஆனா பாருங்க, உங்களை பார்க்கறதுக்காக கூடியிருந்த கூட்டம் கீழே விழுந்து கீழே யார் யார் விழுந்திருக்காங்கன்னு தெரியல. அவங்க எல்லார் மேலேயும் ஏறி நின்றுட்டு வெறித்தனமா அவங்கள வீடியோ எடுத்துருக்கிறாங்க. கரூரில் சதி நடந்து விட்டது. எப்படிப்பா சதி நடக்காம எப்படிங்க கீழே விழுவாங்கன்னு கேட்டீங்க இல்லைங்களா? இப்படிதான்ப்பா கீழே விழுந்தாங்க. முன்னாடி ஓடி போயினுக்கிற உங்கள் மீது எப்படி பின்னாடி இருக்கிற ஜாம்பிஸ் கூட்டம் வந்து விழுந்தாங்களோ அதே மாதிரிதான் கரூர்லயும் விழுந்தாங்க. கரூர்ல சம்பவத்தை ஏற்படுத்தி உயிர்கள் பறிபோன அந்த நொடியில் இருந்து வாரக்கணக்கில் தலைமறைவாகி இருந்த ஒட்டுமொத்தமான டிவிகே கட்சி கூட்டத்துல முதன்மையானவர்கள் 2 பேரு, ஆதவ் அர்ஜுனாவும் ராஜிமோகனும். இந்த 2 பேரும் பாருங்க, வேனுக்கு மேல ஏறி நின்றுட்டு பின்னாடி போங்க, பின்னாடி போங்க, போங்கப்பா பின்னாடி, எங்கையா இடங்குது, கீழே இறங்கி வந்து பாரியா, இருக்குதோ இல்லையோ, போங்க போங்க பின்னாடி போங்க பின்னாடி போங்கன்ட்டு முன்னாடி இந்த கூட்டத்தை பின்னாடி தள்ளி 41 பேரை கொன்னுட்டாங்க. சும்மா இருந்த கூட்டத்துக்கு நடுவில் வண்டியை ஒட்டி ஏற்றி நெரிசலை ஏற்படுத்தி 41 பேரை இவங்க கொன்னுட்டு சதி நடந்துச்சுங்க. செந்தில் பாலாஜி தாங்க, திமுக தாங்க, காவல்துறை தாங்க, உளவுத்துறை தாங்க, அப்படி இப்படின்னு பழியை போட்டுட்டு தப்பித்த அந்த கர்மா இருக்கு இல்லைங்களா, கர்மா. அந்த கர்மா தான் கரூர்ல எப்படி இந்த கூட்டம் 41 பேரை கொன்றது என்பதை சாம்பிளுக்காக விஜய்கே காட்டுச்சுங்க. எப்படி நடந்தது எப்படி நடந்தது கேட்டீங்க இல்லையா தலைவா தளபதி, இப்படிதான் நாங்க கரூர்ல பண்ணோம், சாம்பிள் நாங்க காட்டுறோம் பாரு, முன்னாடி போங்க, நாங்க எப்படி பின்னாடி வந்து உங்களை கீழே தள்ளி அமுகுறோம் பாருங்கன்ட்டு அமுக்கியே காட்டியிருக்காங்கப்பா. மறுபடியும் ஒன்ஸ் மோர் ஞாபகப்படுத்துறோம், காலம் வடுக்களை ஆற்றும், ஆனால் கயவர்கள் செய்த பாவங்களும் வினைகளும் உறுத்து வந்து ஊட்டும் கர்மாவின் மூலம். கரூருக்காக மட்டும் இந்த கர்மா திருப்பி அடிக்கல. எப்படிப்பா வேமா சூசோ இல்லாம அடுத்த 30 வருஷத்துக்கு எனது ரசிக கூட்டத்துக்காக நான் நிக்க போறேன்னு சொல்றீங்க? ஏன் கண்ணுக்கு முன்னாடி அஜிதா என்கின்ற உங்க கட்சியை சேர்ந்த ஒரு பெண்மணி உங்க வண்டியை நிறுத்துறாங்க.
கீழே இறங்கி, அது ஒன்றும் கரூர் கிடையாது, உங்க கட்சி அலுவலகத்துக்குள்ள வந்து நிற்கிறீங்க, உங்க கட்சியை சேர்ந்த ஒரு பெண்மணி நிறுத்துறாங்க, என்னப்பா பிரச்சனைன்னு கீழே இறங்கி கூட வந்து கேட்பதற்கு நேரமில்லாத தைரியம் இல்லாத விஜய் அடுத்த 30 வருஷத்துக்கு 6 பேட்சில் 6 சிஎம் பதவியை பிடிக்க போறாருன்னா பாத்துக்கோங்க. இந்த இடத்துல முக்கியமான விஷயத்தை நாங்கள் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். நேற்றைய தினம் பதிவிட்ட பராசக்தி பதிவில் ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ஏங்க என்னங்க அது, ஒரு வருடத்திற்கு முன்பாக ரஜினியை எதிர்த்து விஜய்க்கு ஆதரவா நின்னீங்க, இப்போ ஒரு வருஷம் கழிச்சு விஜயை எதிர்த்து சிவகார்த்திகேயனுக்கு ஆதரவாக நிக்கிறீங்க, அடுத்து ஒரு வருஷம் கழிச்சு சிவகார்த்திகேயனை எதிர்த்து வேற யாருக்காவது ஆதரவா நிப்பீங்களா அப்படின்னு சொல்லி இப்பவும் பாருங்க, நாங்க விஜய்க்கு ஆதரவா நிக்கிறோம். சினிமா என்கின்ற ஒரு துறையில் மட்டும் காக்காவையும் கழுகையும் ஒப்பிட்டு திரையுலகத்தில் உள்ள நடிகர்களை குறித்து சொன்ன கதைக்கு ரஜினிக்கு எதிராக நிக்கல, ரஜினி சொன்ன அந்த கதைக்கு எதிராக, உதாரணத்துக்கு எதிராக நின்னோம். திரையுலகத்தில் உள்ள நடிகர்கள் அனைவரும் நடிகர்கள் தான், உங்களை மட்டும் நீங்கள் மிக உயர்ந்த இடத்தில் இருப்பதாக நினைத்து கொண்டிருக்காதீர்கள். கழுகை காட்டிலும் காக்கையோட குணம் எவ்வளவோ மேல் என்று திரையுலகத்தை பொறுத்தவரை பாருங்க விஜய்க்கு ஆதரவாக நின்னோம், இல்லைன்னு சொல்லு. ஆனா பாருங்க, மக்கள் நலன் மாநில நலன் அப்படின்னு வரும்போது மாநிலம் மக்கள் மாநில நலன் பக்கம்தான் நாங்கள் நிற்போம். மாநிலம் மாநில மக்கள் மாநில நலன் மாநில சுயாட்சியை குறித்த எந்த ஒரு புரிதலும் கடுகளவு கூட தெரியாத விஜய் நான் தான் அடுத்த சிஎம்னு சொல்லும் போது அந்த சிஎம் முதல்வர் என்கின்ற பதவியில் அமர்வதற்கு நீங்க என்ன மக்கள் நலனில் சாதித்து கிழித்தீர்கள் என்கின்ற கேள்வியை கண்டிப்பாக கேட்போம். இதற்கு அர்த்தம் விஜய்க்கு எதிராக நிற்பதல்ல, விஜய் தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒட்டுமொத்தமாக செய்கின்ற துரோகத்துக்கு எதிராக நிற்பது. சரி, இதெல்லாம் கூட அடுத்த 30 வருஷத்துக்கு சினிமா ரசிகர்களுக்கு துணையா இருக்கிறதெல்லாம் கூட ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம். இப்போ விஜயை அறிமுகப்படுத்திய அவருடைய தந்தையான எஸ்.ஏ. சந்திரசேகர் குருன்ற இடத்துல வச்சு இல்லைனாலும், ஆனா பாருங்க, பெத்த அப்பா பாசமா அன்பா கிஸ் பண்றாரு. போதும் போதும் போ போ ஓரமா அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குல்ல அவரோட முகம். சொந்த குடும்பத்தில் உள்ள உறவுகளையே பாருங்க கட்டி காப்பாற்ற முடியாத விஜய் தமிழ்நாட்டை ஒட்டுமொத்தமா கட்டி காப்பாற்ற போறாராம். இது எப்படி?
எனக்காக எல்லாத்தையும் விட்டுக் கொடுத்த என்னுடைய ரசிகர்களுக்காக நான் சினிமாவையே விட்டுக் கொடுக்கிறேன்.
இது எல்லாத்த விட மிகவும் பரிதாபமான விஷயம் என்ன தெரியுங்களா? கரூர் சம்பவம் சம்பந்தமான சிபிஐ விசாரணை பிடியில் விஜய் உட்பட எல்லாருமே பாருங்க மொத்தமா போயிட்டு லாக் ஆயிருக்காங்க. இப்ப நம்ம பேசி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார், ஆனந்த் மற்றும் அன்பழகனா மதியழகன் தான் நினைக்கிறோம். எல்லாருமே பாருங்க டெல்லியில இருக்கிற சிபிஐ சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணை வளையத்துக்குள்ள இருக்கிறாங்க. விஜயோட பிரச்சார கேரவன் மேல பொருத்தப்பட்ட சிசிடிவியில் பதிவான ஆதாரங்கள் எதையோ பாருங்க இவங்க அழிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்கன்ற ஒரு தகவல் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு டெல்லியில. அது சம்பந்தமாகத்தான் விசாரிக்கணும்னு சம்மன் அனுப்பப்பட்டு இப்போதைக்கு அங்கதான் இருக்கிறாங்க, விசாரிச்சுன்னு. இதற்கடுத்து விஜய்க்கும் சம்மன் அனுப்பி அவரையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வருவாங்க. ஏன் கொண்டு வர வேண்டிய இடத்துல கொண்டு வரணும்னா அவரையும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்துதான் ஆகணும். அப்படியெல்லாம் கிடையாதுங்க, நான் ரொம்ப தூய்மையானவன், நான் தூய சக்தின்னு சொல்ற விஜய் அந்த வழக்கு சிபிஐக்கெல்லாம் மாறுவதற்கு முன்பாகவே விஜயோட கேரவன் மேல பொருத்தப்பட்ட சிசிடிவியில் பதிவான ஆதாரங்களை மக்கள் பார்வைக்கு கொடுத்துட வேண்டியதுன்னு, பார்த்துக்கங்கப்பா, எங்கள் மீது எந்த தவறும் கிடையாது, நாங்கள் சும்மா தான் வந்திருந்தோம், என்னப்பா கூட்டம் அதிகமாக இருக்கே, நெரிசல் ஏற்படும் போது அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், போலீஸ் தான் எங்களை கூட்டிட்டு போனாங்க அப்படின்ற ஒரு ஆதாரத்தை கொடுத்துட்டு இருக்க வேண்டியதுதானே. சொடக்கு போடுற இந்த செகண்ட்ல ஒட்டுமொத்த சோழியே முடிஞ்சு இந்த சதிக்கு பின்னாடி இருக்கிற உண்மை எல்லாத்தையுமே உடைச்சிட்டு இருக்கலாமே. ஏன் பண்ணலங்க? இவ்வளவு நாட்களை கடத்தி வந்து கடைசியில ஒட்டு மொத்தமாக விசாரணை வளையத்துக்குள்ள சிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. ஏனென்றால் இவர்கள் செய்த தவறை ஒட்டுமொத்தமாக மூடி மறைத்து இல்லாத சதியின் மீது தூக்கி போட்ட பழி இருக்கு இல்லைங்களா, பழி. அந்த பழி தான் மொத்தமா சேர்ந்து இவர்களை பழி வாங்குவதற்கு கர்மா என்கின்ற ஆயுதம் மூலமாக வந்து ஒரே அடியாச்சு இருக்கு. இப்படிதான்பா கரூர்ல மரணங்கள் நிகழ்ந்தது என்று நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. முக்கியமா பாருங்க, இந்த திருப்பி அடித்த கர்மாவை குறித்தும், இதுதான் என்னுடைய கடைசி படம், இதுதான் என்னுடைய கடைசி விழா, இதுதான் என்னுடைய கடைசி செல்ஃபி, அப்படி இப்படின்னு பில்டப்புக்கு மேல பில்டப் பண்ண இந்த கடைசியை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். அந்த காணொலியில் இவரை போலவே இதுதான் என்னுடைய கடைசி படம் கடைசி படம்னு போட்ட சீன் இருக்கு இல்லைங்களா, அந்த சீன் என்னன்ட்டு அந்த காணொலியில் நாளை நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.